அன்பான கிரீன் குளோரி உறவுகளுக்கு வணக்கம். நம்ம பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பிளானில் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன டவுட்ஸ் மறுபடியும் கேட்டிருந்தாங்க. சார், இந்த 3000 நம்ம சொல்கிறோம், ஓகே, இந்த ட்ரஸ்ட்லேருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய பெனிஃபிட்ஸ் அது எப்படி நமக்கு கிடைக்கும், ஸோ நம்ம வந்து அதை அதிகமாக வாங்கணும்னா என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாரிலாம் ஒரு சிலர் கேட்டிருந்தீங்க. ஸோ அதற்காக தான் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம அப்டேட் பண்ணுறோம். ஸோ சின்னதாக ஒரு எக்ஸாம்பிள் தான் நம்ம பார்த்தீங்கன்னா இதுவும் green glory social helping welfare foundation அப்படிங்கிறதுல ஸோ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா மறுபடியும் சொல்லக்கூடிய வகையில் 3100 ரூபாய் பார்த்தீங்கன்னா நம்ம டொனேஷன் அப்படிங்கிற வகையில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஹெல்ப் பண்ணுறோம். ஸோ அது எவ்வளோக்கு எது எதுக்கு நமக்கு உங்களுக்கே தெரியும். ஸோ ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா ட்ரஸ்ட்டுக்கு, கிரீன் க்ளோரி ட்ரஸ்ட்டுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம 1000 ருபீஸ் பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணுறோம். கிரீன் க்ளோரி ட்ரஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஸோ 1000 ருபீஸ் பார்த்தீங்கன்னா நம்ம டொனேஷன் பண்ணுறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா 2000 பார்த்தீங்க அப்படின்னா 500 4 பேருக்கு பார்த்தீங்கன்னாக்கா இன்ட்டு 4 பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஸோ நமக்கு மேலே உள்ள நமக்கு இந்த திட்டத்தை அறிமுகப்படுத்தின நமக்கு இந்த ட்ரஸ்ட்டை அறிமுகம் செய்த நபர்களுக்காக ஒரு 4 ஃபேமிலிக்காக 500 500 ரூபா நம்ம லைஃப்லேயே ஒன் டைம் மட்டும்தான் இந்த விஷயத்தை நம்ம பண்ணுறோம். ஸோ இந்த 2000 பார்த்தீங்க அப்படின்னா இந்த 1000 பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கேட்வே மூலியமாக நீங்கள் ஐடி, ஸோ உங்களுடைய பேர் இது எல்லாமே ஆன்லைனில் ரிஜிஸ்டர் பண்ணணும் உடனேவே ட்ரஸ்ட்டுக்குன்னு நீங்கள் 1000 ரூபா பணம் கட்டக்கூடிய விஷயம் வந்துடும், அங்கேருந்தே பண்ணிக்கலாம். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த 2000 ரூபா பார்த்தீங்க அப்படின்னா ஸோ அதில் உள்ள அக்கௌண்ட் நம்பர் நீங்கள் இப்போ இவங்கள்ட்ட அப்ளிகேஷனோட பேசிக்கில் அதில் உள்ள அக்கௌண்ட் நம்பருக்கோ அப்படி இல்லைன்னா உங்களோட அட்ரஸுக்கோ நம்ம வந்து பணம் அனுப்பக்கூடிய வகையில் இருக்கும். ஸோ இந்த 2000 ரூபா பார்த்தீங்கன்னா ட்ரஸ்ட்டுக்கு என்ன சொல்கிறது, இப்போ இது மூலியமாக பார்த்தீங்க அப்படின்னா போஸ்ட் ஆஃபீஸ் மூலியமாக பண்ணுறதா இருந்தால் 100 ரூபா எக்ஸஸாக செலவாகும். ஒரு மணி ஆர்டருக்கு பார்த்தீங்கன்னா 25 ரூபா வீதம், 4 மணி ஆர்டருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா 4 25 100 ரூபா நமக்கு டோட்டலாக எக்ஸ்பென்ஸ் ஆகும். ஸோ இதுதான் நம்மளுடைய பேசிக் உள்ள விஷயம். ஸோ 3100 ரூபாய்க்கு ட்ரஸ்ட்டுக்கு 100 ரூபா கொடுத்துட்டோம், 4 ஃபேமிலிக்கு 2000 கொடுத்துட்டோம். மணி ஆர்டர் எடுக்கிறதா இருந்தால் 100 ரூபா. இதே ஜிபே ஃபோன்பே பேசிக்கில் பண்ணுறதா இருந்தால் இந்த அமௌண்ட் வந்து நமக்கு வராது. ஜிபே ஃபோன்பேல பண்ணுறதா இருந்தாலும் அதில் உள்ள அக்கௌண்ட் ஆப்ஷனை பார்த்தீங்கன்னா கிரியேட் பண்ணி தான் பண்ணணும். அவங்களோட மொபைல் நம்பரை யூஸ் பண்ணி பண்ணக்கூடாது. ஏன்னா எல்லாருமே மொபைல் நம்பருக்கு அக்கௌண்ட் வச்சிருக்க மாட்டாங்க. ஸோ அவங்களோட அக்கௌண்ட்டும் IFS நம்பரையும் பயன்படுத்தி தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பேமெண்ட் பண்ணுறோம். ஸோ இதான் அதில் உள்ள விஷயம். சரி, ஓகே சார், நான் 3100 ரூபா கொடுத்துட்டேன். இதில் நமக்கு என்ன இந்த ட்ரஸ்ட்லேருந்து கிடைக்கிற பெனிஃபிட்டுக்காக தான் நம்ம சொல்லக்கூடிய வகையில். ஸோ இப்போ நீங்கள் வந்து உள்ளே வந்தாச்சு. ஸோ உங்களோட அண்டரில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எக்ஸாம்பிள் 1, ஸோ 2, 3, 4 இதுதான் நம்ம சொல்லக்கூடிய வகையில். இது வந்து இப்போ நீங்கள் இருக்கீங்க. ஸோ இதில் நம்ம சொல்லக்கூடிய பிளான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு விவரம் தெரிந்த நபர்களுக்காக சொல்லக்கூடிய விஷயம். சார், எனக்கு மிகப்பெரிய லெவலில் சீக்கிரமாக பார்த்தீங்கன்னா உதவி வேணும். ஏன்னா நம்ம ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமிலியில் ஒருத்தவங்க மட்டும் தான் ஜாயின் பண்ண முடியும்னு சொல்லியிருந்தோம். இப்போ ஒரு நபர் ஒரு ஃபேமிலியில் உள்ள ஒவ்வொருத்தவங்களுமே நம்ம ட்ரஸ்ட்டில் வந்து உறுப்பினராக வரலாம்னு சொல்லியாச்சு. ஸோ இப்போ இதில் நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா இந்த 1 2 3 4 இந்த நாலுமே உங்களுடைய ஃபேமிலி ஐடியாவே போட்டுக்கிட்டீங்க, உங்களோட ஃபேமிலியில் உள்ள உறுப்பினரே நீங்கள் சேர்த்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் உறுப்பினரானது மட்டுமல்லாமல் உங்கள் பையனோ உங்களுடைய மகளோ உங்களுடைய தந்தையோ உங்களோட தாயோ உங்களோட மனைவியோ அப்படிங்கிற பேசிக்கில் ஸோ உங்களுடைய பேர்லேயே நம்ம இந்த ட்ரஸ்ட்டில் உறுப்பினர் வந்தாச்சு அப்படின்னா நமக்கு என்ன பெனிஃபிட் ஆயிருக்கும் அப்படின்னா ஸோ இந்த ஒவ்வொரு நபர்கிட்டேருந்து நமக்கு எவ்வளோ கிடைச்சிருக்கும், 500 500 500, 1400. இப்போ இந்த ஐடிக்கு நமக்கு என்ன வந்துச்சு? 2900 நமக்கே வந்துருச்சு. ஸோ நம்ம டோட்டல் நம்ம பண்ணினது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா 3000 இன்ட்டு 5 அப்படின்னு 3100 இன்ட்டு 5 பேர் நம்ம மெம்பர் ஆகிறதுக்கு டோட்டலாக பார்த்தீங்கன்னாக்கா 15,500 ரூபா பார்த்தீங்கன்னா நம்ம டோட்டலாக பண்ணியிருப்போம். 15,500 ரூபா நம்ம பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பண்ணியிருப்போம். ஸோ நமக்கான பெனிஃபிட்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இப்போ இவங்களுடைய 4 பேர் 1 2 3 4 நம்ம அப்படி பண்ணியிருப்போம் இல்லைங்களா? ஸோ இவங்களுடைய 1 2 3 4. ஸோ 1 2 3 4, 1 2 3 4, இப்படி தான் நம்ம ஒவ்வொருத்தவங்க 4 4 பேர் பண்ணியிருப்போம். ஸோ இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா லெவல் 1. நீங்கள் நேரடியாக நம்ம கொடுத்தவங்க லெவல் 1ல் எத்தனை பேர் வந்துட்டாங்க? 4 பேர் வந்தாச்சு. ஸோ லெவல் 2ல் பார்த்தீங்க அப்படின்னா எத்தனை பேர் வந்திருப்பாங்க? 16 பேர். இப்போ 1/4 நம்ம வந்து 1 அதுக்கு கீழே 1 2 3 4 நம்ம ஃபேமிலி ஐடியா போட்டதுனால ஸோ இந்த 4 4 பேர் ஒவ்வொருத்தரும் நமக்கு இப்போ 4 பேர் பண்ண வேண்டிய இடத்துல நம்ம எத்தனை பேர் நம்ம புதுசாக ரெடி பண்ண வேண்டியதாக இருக்குன்னா 16 நபர்களை வந்து நம்ம சந்தித்து நம்ம இந்த ட்ரஸ்ட்டில் உறுப்பினராக சேர்க்கக்கூடிய பெனிஃபிட்ஸ் இதில். ஸோ இந்த 16 நம்ம 4 பேருக்கு பதிலாக 16 பேர் பார்த்தா நமக்கு என்ன பெனிஃபிட்டுங்கிறது அந்த பிளானில் உள்ளது. ஸோ இப்போ இந்த 4 பேர் வந்தாச்சுங்கும் போது இந்த ஒவ்வொரு நபருக்கு நமக்கு என்ன வந்திருக்கும்? 2,900 2,900 நமக்கு கிடைச்சிருக்கும். இவங்களுக்கு 2,900, இவங்களுக்கு 2,900, இவங்களுக்கு 2,900, இவங்களுக்கு 2,900. ப்ளஸ் நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா எகைன் நமக்கு ஒரு 2,000 ரூபாய் கிடைச்சிருக்கும். ஸோ இதுதான் அதில் உள்ளது. ஸோ நமக்கு இந்த முதல் நபர்கள் மட்டும், மேலே உள்ள நபர்கள் மட்டும்தான் நமக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட் ஐடிக்கு பணம் அனுப்பியிருப்பாங்க. இந்த 4 பேர் மட்டும்தான் நமக்கு ஃபஸ்ட் ஐடிக்கு பணம் அனுப்பியிருப்பாங்க. ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஸோ ரெட்டில் காமிக்கிறேன். இந்த முதல்ல உள்ள 4 பேர் மட்டும்தான் நமக்கு மேலே உள்ள நமக்கு பார்த்தீங்கன்னா பணம் அனுப்பியிருப்பாங்க. ஸோ இதுதான் அதில் உள்ளது. அப்போ 4 16 இவங்க ஒவ்வொருத்தவங்களும் பேசிக்கலையும். ஸோ இதே தகவல் நீங்கள் இன்னொரு விஷயம் என்ன பண்ணியிருக்கலாம் அப்படின்னா, இந்த 4 பேருக்குமே யார் சொல்கிறது, இந்த நீங்கள் எப்படி 1/4 போட்டோமோ நம்ம ஃபேமிலியில், இதேமாதிரி நீங்கள் எடுக்கக்கூடிய 16 ஃபேமிலியவும் அவங்கவுங்களுக்கு கீழே அவங்கவுங்க குடும்பத்தில் உள்ள 4 4 பேராக போட்டுக்குங்க, 1/4 1/4 போட்டுக்குங்க அப்படின்னு சொல்லியாச்சுன்னா நமக்கு என்ன ஆயிடுச்சுன்னா நாலாவது மூணாவது லெவல் பார்த்தீங்க அப்படின்னா லெவல் 3ல் பார்த்தீங்கன்னா 4 16 64 பேர் வந்திருப்பாங்க. ஏன்னா 1/4 நீங்கள் 1 4 முடிச்சிட்டீங்க. இந்த 16 பேரையும் 16 கீழ் 4 4 பேராக போட்டாச்சு அப்படின்னா 64 பேர் முடிஞ்சிருச்சு அப்படின்னா 3 லெவல். சரிங்களா? இந்த 3 லெவலில் 4 நல்லா பார்த்துங்க, 4 அதுக்கு கீழே 16 அதுக்கு கீழே 64. ஸோ இது வந்துருச்சு அப்படின்னா நமக்கு என்ன ஆகிடும், ஃபஸ்ட்டு உள்ள ஐடிக்கு 25,000 ரூபா நமக்கு டொனேஷன் கிடைக்கிது. சரியா? ஓகே. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த ஐடிக்கு நமக்கு என்ன சார் பணம் வந்திருக்கும் அப்படின்னா 8,000, இந்த மூணாவது லெவல்லேருந்து ஒரு 8,000 கிடச்சிருக்கும். ஸோ ரெண்டாவது லெவல்லேருந்து 2,000 கிடச்சிருக்கும், ஃபஸ்ட் லெவல்லேருந்து 2,900. அப்போ 8 2 10 12,900 ரூபா நமக்கு பிளான்லேருந்து வந்த இன்கம். இது ட்ரஸ்ட்லேருந்து வந்தது, இது பார்த்தீங்கன்னா டொனேஷனாக வந்தது.
அப்போ 12,900 நமக்கு வந்துருச்சு. சரி, இந்த ஐடி, இந்த 4 ஐடி யார் ஐடி சார்? இது நம்ம ஐடி தான் சார். இது 4 ஐடியுமே 4 ஐடியும் நம்மளுது. இப்போ இதுக்கெல்லாம் எவ்வளோ கிடச்சிருக்கு? இதுக்கு 2,900 ப்ளஸ் ஒரு 2,000, 4,900 இன்ட்டு 4 பார்த்தீங்களா? இப்போ 4,900 4,900 4,900 4,900. ஸோ இந்த அமௌண்ட் வந்து நமக்கு கிடச்சிருக்கும். ஸோ எவ்வளோ ஆயிடுச்சு? 1 2 3 4 45, 4,500 ப்ளஸ் ஒரு 5 10 20 28க்கு 2 பாக்கி 2, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 2 1 4 5 58,000 ரூபா நமக்கு பார்த்தீங்கன்னா 58,000 ரூபா நமக்கு வந்து இன்கமாக கிடச்சிருக்கு. எத்தனை ஐடி நம்ம போட்டது வந்து 15,500 ரூபா நம்ம போட்டிருந்தோம். ஸோ நம்ம 4 5 ஐடி, அதுக்கு கீழே நம்ம 16 பேரை கிரியேட் பண்ணும்போது இந்த 3 லெவலை கம்ப்ளீட் பண்ணும்பொழுது நமக்கு ட்ரஸ்ட்லேருந்து வந்த அமௌண்ட்டு எல்லாம் சேர்த்து 58,000 ரூபா நமக்கு வந்து பேமெண்ட்டாக வந்துருச்சு. இது ஒரு விஷயம். சரி, அடுத்த கட்டம் நமக்கு என்ன நடக்கும்? இந்த அடுத்த லெவல் இந்த 16 பேரும் அடுத்தது 4வது லெவல் எவ்வளோ வரும்? லெவல் 64, 16 64, அடுத்தது 256 கம்ப்ளீட் ஆகும் பொழுது இந்த ஐடி எல்லாத்துக்குமே என்ன கிடைச்சிருக்கும்? 25,000 25,000 4 25 கிடைச்சிருக்கும். அப்போ 25,000 இன்ட்டு 4 1,00,000 ரூபா நமக்கு இந்த இடத்துல கிடைச்சிருச்சு. ப்ளஸ் பார்த்தீங்க அப்படின்னா மேலே உள்ள ஐடி, நம்ம ஐடி, இந்த ஐடிக்கு எவ்வளோ கிடைச்சிருக்கும் அப்படின்னா 50,000 ரூபா கிடைச்சிருக்கும். ஸோ 50,000 இன்ட்டு 1, அப்போ பார்த்தீங்கன்னா அதில் ஒரு 50,000, மொத்தம் பார்த்தீங்கன்னா 1.5 lakhs, 1.5 லட்ச ரூபா ட்ரஸ்ட்லேருந்தே உங்களுக்கு கிடைச்சிருச்சு. ப்ளஸ் இந்த பிளான்லேருந்து வந்த இன்கம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த 4 பேருக்கு 8,000 8,000 8,000 இன்ட்டு 4 பார்த்தீங்க அப்படின்னா கிடைச்சிருக்கும். அப்போ எவ்வளோ ஆச்சுன்னா 32,000 ரூபா. ப்ளஸ் பார்த்தீங்க அப்படின்னா இதோட 4வது லெவலோட இன்கமும் 32,000 ரூபா கிடைச்சிருக்கும் நம்ம டாப்பில் உள்ள ஐடிக்கு. அப்போ அது ஒரு 64,000 ரூபா. அப்போ 1,50,000 ப்ளஸ் ஒரு 64 எவ்வளோ ஆச்சு? ஸோ 2,14,000 ரூபா நமக்கு இதில் கிடைச்சிருக்கும். 4வது லெவல் கம்ப்ளீட் பண்ணும்போது 2,14,000 ரூபா இதில் கிடைச்சிருக்கும். ஏற்கனவே ஒரு 58,000 ரூபா கிடைச்சிருச்சு. ஸோ மொத்தம் பார்த்தீங்க அப்படின்னா என்னாச்சு? 2 1 ஸோ 2,60,000 2,70,000 ரூபா நம்மளுடைய 4 லெவல் முடிக்கும் போது நமக்கு பேமெண்ட்டாக வந்துருச்சு. ஸோ அடுத்த லெவல் 5 அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1024 பேர். இந்த 1024 பேர் முடிக்கும் போது நமக்கு என்ன கிடைச்சிருக்கும்? 2 லட்ச ரூபா ட்ரஸ்ட்லேருந்து பணம் கிடைச்சிருக்கும். ஏன்னா 1,25,000 அடுத்த பேமெண்ட்டு கிடைச்சிருக்கும். ஃபஸ்ட்டு 25,000 கொடுத்தாச்சு. 3 லெவல் முடிக்கும் போது 25,000 வந்துருச்சு. ஸோ 4வது லெவல் முடிக்கும் போது 50,000 வந்துருச்சு. 5வது லெவல் முடிக்கும் போது 1,25,000 நம்ம ஐடிக்கு ஒரு ஐடிக்கு வந்துருச்சு. அப்போ ஒரு ஐடியோட அமௌண்ட்டு 2 லட்ச ரூபா கிடைச்சிருச்சு. ஸோ இப்போ இந்த 4 ஐடிக்கு எவ்வளோ எவ்வளோ கிடைச்சிருக்கும்? 50,000 ரூபா பேசிக்கில் கிடைச்சிருக்கும். ஸோ 50,000 இன்ட்டு 4 2 லட்ச ரூபா இதுலேருந்து கிடச்சிருக்கும். ஸோ 50,000 இன்ட்டு 4 2 லட்சம். ஏற்கனவே 25,000 வீதம் 4 வாங்கியாச்சு. அப்போ 25,000 இன்ட்டு 4 1 லட்சம். ஸோ நீங்கள் உங்கள் ஐடிக்கு ஒரு 2 லட்சம், சரிங்களா? 2 லட்சம் இன்ட்டு 1 அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் எவ்வளோ ஆச்சு? 2 3 5 லட்ச ரூபா ட்ரஸ்ட்லேருந்து வந்திருப்பீங்க. 5 லெவலை கம்ப்ளீட் பண்ணும் பொழுது ஒரு 5 ஐடி மொத்தமாக ஒரு 5 ஐடி போட்டு 5 லெவலை கம்ப்ளீட் பண்ணும் பொழுது 5 லட்ச ரூபா ட்ரஸ்ட்டு மூலியமாகவே நம்ம ஃபேமிலி இன்கமாக வந்திருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த அஞ்சாவது லெவலோட இன்கமும் பார்த்தீங்கன்னா அதோட ஆவரேஜெல்லாம் எடுக்கும்போது மொத்தமாக பார்த்தீங்கன்னா நியர்பை பார்த்தீங்கன்னா 9 lakhs பார்த்தீங்க அப்படின்னா இந்த 5 லெவல் கம்ப்ளீட் பண்ணும்போதே நமக்கு பேமெண்ட்டாகவே ட்ரஸ்ட்டில் வந்திருக்கும். இதுதான் அதில் உள்ள விஷயம். ஸோ ஒரு ஐடி போடுறதுக்கு பதிலாக 1 பை நமக்கு கீழே ஒரு 4 ஐடி போட்டு நம்ம ஃபேமிலிக்குள்ளேயே உள்ளவங்களுக்கு போட்டு ஸோ அதுக்கு கீழே ஒரு 16 ஃபேமிலியை மட்டும் நம்ம சூஸ் பண்ணிட்டோம் கரெக்டான விஷயத்துக்கு அப்படின்னா, ஸோ இதுக்கு ஒரு 4 மாதம் நம்ம முதல் மாதம் நம்ம போடுறதுக்கு ஒரே நாளில் போட்டுடலாம். ஸோ ஒரு வாரம் டைம் எடுத்து இந்த 16 பேர் இல்லை ஒரு மாதம் டைம் எடுத்து ஒரு 16 ஃபேமிலியை கரெக்டாக சூஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா ரெண்டாவது மாதமே நம்ம என்ன பண்ணிட முடியும், ஒவ்வொரு லெவலும் ஒவ்வொரு ஐடியும் பண்ண பட்சத்தில் நமக்கு இந்த டார்கெட் வந்து கம்ப்ளீட் ஆகும். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா 5 லெவல் கம்ப்ளீட் பண்ணும்போது நியர்பை ஒரு 10 lakhs income கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஸோ இந்தியாவில் இல்லை வேர்ல்டுலேயே நமக்கு எந்த ஒரு வாய்ப்புமே கிடையாது. ஸோ இதற்காக நம்ம எந்த ஒரு ப்ராடக்ட் பண்ணுறதில்லை, எந்த ஒரு பையோ எந்த ஒரு செல்லோ எந்த ஒரு ஸ்டாக் பாயிண்ட் எடுக்கிறோம், பின் பாயிண்ட் எடுக்கிறோம், அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயமுமே இல்லாமல் ஒரு ஹெல்ப்பிங்கிற பேசிக்கில் ஒரு சின்னோண்டு ஒரு அமௌண்ட்டில் ஸோ இவ்வளோ பெரிய பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்குது. ஸோ இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட் மறுபடியும் மறுபடியும் டவுட் இருந்துச்சுனாலும் கேளுங்க. ஸோ நான் கொஞ்சம் சின்ன ஒரு கிளாரிஃபை கொடுக்கணுங்கிறதுக்காக இந்த பிளான் வந்து மறுபடியும் நான் உங்களுக்கு தகவல் சொல்கிறேன். ஸோ இதில் ஏதாவது டவுட் இருக்குது சார், சார் இது என்ன சார், இது என்ன எப்படி வரும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கன்னா ஓகே. ஸோ இப்போ ஒரு ஐடி போட்டிங்கன்னா 5 லெவல் முடிக்கும் போது உங்களுக்கு இது வரும். அதே 6வது லெவல் உங்களுடைய 6வது லெவல் முடிக்கும் போது இவங்க எல்லாருமே என்ன பண்ணியிருப்பாங்க, அப்போ இவங்க எல்லாருமே 1.25 லட்சம் 1.25 லட்சம் வாங்கிடுவாங்க. சரிங்களா? அப்போ 6 லெவல் முடிக்கும் போது மொத்தம் உங்களோட இன்கம் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் ட்ரஸ்ட் மூலியமாக 5 ஐடி போடும் பொழுது 10 லட்ச ரூபா ட்ரஸ்ட் மூலியமாக கிடைக்கிற பணமே 10 லட்சம். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா பிளான்லேருந்து வர இன்கம் அது ஒரு நியர்பை பார்த்தீங்கன்னா 10 lakhs nearby வந்து பார்த்தீங்கன்னா 6வது லெவலோட இன்கம் பார்த்தீங்க. இதெல்லாம் டோட்டலாக சேஞ்சஸ் பண்ணீங்க அப்படின்னா நியர்பை பார்த்தீங்கன்னா 20 lakhs வரைக்கும் உங்களோட 6 லெவலுக்குள்ளேயே ஸோ நம்ம வந்து கொண்டுட்டு வர முடியும். 6வது லெவலில் வந்து அதுக்கு 1024 × 4 அப்படின்னு வச்சுக்கிட்டா கூட ஸோ ஒரு 5096 பேர் வந்திருப்பாங்க. 4 2 8 5096 பேர் பார்த்தீங்க அப்படின்னா 4வது 5 6வது லெவலில் நமக்கு கீழே வந்திருப்பாங்க. மொத்தமே பார்த்தீங்கன்னா 5 1 ஒரு 6 ஒரு 6500 பேர் நம்ம டீமில் நமக்கு கீழே வந்தாச்சு அப்படின்னாலே நமக்கு நியர்பை 20 lakhs பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு கெயினாக வரக்கூடிய வாய்ப்பு ஒன்லி 15,500 ரூபா நன்கொடை கொடுத்து ஸோ அதை நம்ம கிரியேட் பண்ணுறது மூலயமா பெனிஃபிட்ஸ் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ இந்த வாய்ப்பை எல்லாரும் பயன்படுத்திக்கிங்க. ஸோ ஏன்னா சின்ன சின்ன டவுட்டு தான் எல்லாருக்குமே. ஸோ இது ஒரு சின்ன ஒரு பிளான் தான், ஆனால் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு இன்கம் அப்படிங்கிறத நான் மறுபடியும் கிளியர் பண்ணிக்கிறேன். ஸோ எந்த ஒரு சர்வீஸ் சார்ஜ் எந்த ஒரு விஷயமும் இல்லாமல் பண்ணிக்க முடியும். அதுமாரி பார்த்தீங்கன்னா மறுபடியும் சொல்கிறது என்னென்னா, குழந்தைங்க பேரில் கூட நம்ம ட்ரஸ்ட்டில் ஐடி போட முடியும். எப்போ சார் அப்படின்னா எல்கேஜி சேர்ந்தாச்சு அந்த ஒரு குழந்தை அப்படின்னா அந்த ஸ்கூலில் போனஃபைடு சர்டிஃபிகேட் வாங்கி அந்த குழந்தையின் பேரில் ஒரு பாஸ்புக் ஓப்பன் பண்ணிட்டீங்க அப்படின்னா அக்கௌண்ட் நம்பர் இருந்துச்சுன்னா ஐடி போடலாம். ஸோ அப்படிங்கும்போது இன்சூரன்ஸ் போடணும், ஒரு எல்ஐசியில் பாலிசி போடுங்கன்னா எப்படிங்க குழந்தைங்க பேரில் ஒரு பாலிசி போட்டுக்குங்க, உங்கள் ஃபியூச்சரில் உங்கள் குழந்தைக்கு ஆகும்னு சொல்கிறோமோ அதேமாரி நம்ம ட்ரஸ்ட்டில் ஒரு போனஃபைட் சர்டிஃபிகேட் வாங்கி ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி ஒரு மெம்பர்ஷிப் ஆகியாச்சு அப்படின்னா அந்த குழந்தைக்கு நம்ம செலவு பண்ணுறோம், படிக்க வைக்கணும், எவ்வளவோ பண்ணுறக்கூடிய வகையில் நம்ம குழந்தைக்குன்னு நம்ம குழந்தையோட வளர்ச்சிக்கு நம்ம எவ்வளோ கஷ்டப்படுறோமோ அதே பேசிக்கில் நம்ம அந்த குழந்தைக்குன்னு ஒரு 4 பேரை நம்ம சூஸ் பண்ணி அந்த குழந்தைக்கு கீழே ஒரு டீமை நம்ம செட் பண்ணிட்டோம், நம்ம ஒரு 4 பேர் ரெஃபர் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால் அதனுடைய வளர்ச்சி அதனுடைய வருமானம் அவங்களுடைய அக்கௌண்ட்டில் போய் ட்ராப் என்ன ஆகிட்டு சேவிங்ஸ் ஆகிட்டே இருக்கும். ஸோ இதை ஒரு 25,000 கையில் மொத்தமாக வருது சார், 25,000 வரும்போது அந்த அமௌண்ட்டை எடுத்து நீங்கள் ஒரு ஃபிக்ஸடில் போட்டு வைக்கலாம். அடுத்தது ஒரு 20,000 சேர்ந்துருச்சு சார், அப்போ ஒரு எடுத்து ஒரு ஃபிக்ஸடு, அடுத்தது ஒரு 20,000 வந்து ஃபிக்ஸடு எடுத்து எடுத்து போட்டிங்கன்னா இந்த அமௌண்ட்டு அடுத்த ஒரு 9 வருஷத்தில் மிகப்பெரிய பொருளாதார மாற்றமாக அந்த குழந்தையோட வாழ்க்கைக்கு அமையும். வரும் எதிர்காலம் வேலை வாய்ப்பு, இன்றைக்கே வேலை வாய்ப்பு எப்படி இருக்குன்னு நமக்கே தெரியும். வரும் எதிர்காலம் எப்படி இருக்கும், வரும் சந்ததிகள் எப்படி வாழ போறாங்கன்னு தெரிய முடியாத சூழ்நிலையில இருக்கு. அந்த சூழ்நிலையில இருக்கக்கூடிய நபர்களுக்கு நம்மளுடைய கிரீன் குளோரி வாய்ப்பு கிடைச்சவங்க பயன்படுத்திக்கிங்கிறது இந்த வாய்ப்பை நான் இந்த இடத்துல சொல்லிக்கிறேன். ஸோ உங்களுடைய குழந்தைகளோட சந்ததிக்கு உங்களுடைய குழந்தைகளோட வாழ்க்கையும் மிகப்பெரிய பொருளாதார மாற்றமாக அமையும் அப்படிங்கிறத நேரத்தில் சொல்லிட்டு ஸோ இந்த வீடியோவுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி நன்றி.